Flash Theatre TV நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். யாஷோ என்டர்டெயின்மெண்ட் டாக்டர் முரளிகிருஷ்ணன் தயாரிப்பில், கேவி தமிழரசு இணை தயாரிப்பில் முரளிகிருஷ் எஸ் எழுதி இயக்கி வெளிவரும் படம் கருப்பு பல்சர். அட்டகத்தி தினேஷ், ரேஷ்மா வெங்கடேஷ், மதுனிகா, மன்சூர் அலிகான், சரவண சுப்பையா, கலையரசன் கண்ணுசாமி நடித்துள்ளனர். பாடல்கள் எழுதி இசையமைத்திருப்பவர் இன்பா. பாஸ்கர் ஆறுமுகம் ஒளிப்பதிவு, சசிதக்ஷா எடிட்டிங்கும் செய்து உள்ளனர். ஜல்லிக்கட்டையும் பல்சர் பைக்கையும் கனெக்ட் செய்து ஒரு த்ரில்லர் படமாக வந்திருக்கிறது இது. வில்லன் ஆர்ஜேக்கு அடிக்கடி கனவு வருகிறது. கனவில் ஒரு பல்சர் பைக் விபத்துக்குள்ளாகிறது. ஜல்லிக்கட்டு காளையும் வந்து கனவில் மோதுகிறது. அதனால் டிஸ்டர்ப் ஆகும் அவர் தன்னை பார்த்து கடன் வாங்க வந்திருக்கும் மன்சூர் அலிகானிடம் பணத்தையும் கொடுத்து, தனது பல்சர் பைக்கையும் கொடுத்து, தன்னுடைய எடுபிடி ஒருவனையும் கொடுத்து சென்னைக்கு அனுப்புகிறார். பணத்தையும் கொடுத்து பைக்கையும் கொடுத்து அனுப்புகிறானே என்று புலம்பிக் கொண்டே போகிறார் மன்சூர் அலிகான். ஃபைனான்சியரான மன்சூர் அலிகானுக்கும் ஹீரோ தினேஷுக்கும் தொழில் பகை. வாட்டர் ஃபில்டர் கம்பெனியில் வேலை செய்கிறார் தினேஷ். அவரால் தனது பிஸ்னஸ் போட்டியாகிறது என்று தினேஷை ஆள் வைத்து கொலை செய்ய சில அட்டம் செய்கிறார் மன்சூர். மேட்ரிமோனியில் கனெக்ட் ஆகும் ரேஷ்மாவை பார்த்து பிடித்து போய் காதலிக்கிறார் தினேஷ். அவன் அதுவரையில் மொப்பெட்டில் சென்றுதான் பிஸ்னஸ் செய்து வருகிறான். காதலி விருப்பத்துக்காக பல்சர் பைக்கை மன்சூர் அலிகானிடமிருந்து வாங்குகிறான். ஏற்கனவே அந்த பைக்கினால் விபத்து ஏற்படுவதால் அதை தினேஷ் தலையில் கட்டிவிடுகிறார் மன்சூர். அந்த பைக்கினால் தினேஷ் இறந்து விடுவார் என்பதும் மன்சூர் அலிகானின் கணக்கு. பல்சர் பைக் தினேஷ் வாழ்க்கையில் என்னென்ன விளைவுகளை ஏற்படுத்துகிறது? ஃப்ளாஷ்பேக்கில் ஜல்லிக்கட்டு ஹீரோவாகவும் தினேஷ் ஃப்ரெஷ்ஷாக இளமை தோற்றத்துடன் நடித்திருக்கும் படம் இது. ஃப்ளாஷ்பேக்கில் வரும் மதுனிகாவுக்கு இம்பார்ட்டன்ஸ் அதிகம். மன்சூர் அலிகான் எப்போதும் சாப்பிட்டு கொண்டிருக்கும் சாப்பாட்டு ராமனாக நடித்திருக்கிறார். ஆனால் ஒரு சந்திப்பில் தான் இப்போது டயட்டில் இருப்பதாகவும் என்வியை சாப்பிடுவதை விட்டுவிட்டதாகவும் சொன்னார். சலிப்பு தட்டும் போலீஸ் இன்ஸ்பெக்டர் கேரக்டரில் சரவண சுப்பையா. பாடம் ஒப்பிப்பது போல கரண்ட் லைவில் வரும் தினேஷிடம் ஜல்லிக்கட்டு தினேஷை பற்றி சொல்வது சுரத்தே இல்லாமல் இருக்கிறது. பாடல்கள் ஓகே. பிராங்க்ஸ்டார் ராகுல் நிறைய இடங்களில் பொறுமையை சோதிக்கிறார், கடிக்கிறார். நல்ல கதையை செலக்ட் செய்து நடிப்பது என்பது தினேஷுக்கு எப்போதாவது தான் நடக்கிறது. இப்போது கருப்பு பல்சரில் அது நடக்கவில்லை. Better luck next time Dinesh. Pulsar பைக்கை பார்த்து பேசுவதெல்லாம் சீரியஸாக நினைத்து செய்திருக்கிறார்கள். காமெடியாகத்தான் ஆகிவிட்டது. பைக் ஆக்சிடென்ட் எல்லாமே ஒரே ஸ்டைலில் நடப்பது சலிப்பு தட்டுகிறது. கருப்பு பல்சர் எதை நினைத்து எடுத்தார்களோ அவர்களுக்கே அது வெளிச்சம். நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் மனஸ்வி. Flash Theatre டிவிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் வரும். Thank you all. Bye bye.